News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உள்ளாட்சி நல்லாட்சி என்ற நிகழ்ச்சியில் நாம் பார்க்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சிஞ்சுவாடி ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஜெயக்குமார் அவர்களை தான் நேர்காணல் செய்ய இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். சார், எல்லா உள் இந்த நாங்கள் பண்ணக்கூடிய இந்த ப்ரோக்ராமில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த உள்ள ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கட்டும், அந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்றதான் போய் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து உங்களை களத்துலேருந்து வந்து இந்த பகுதியில் விசாரிக்கும் பொழுது உங்களுடைய மக்கள் பணியை தான் நிறைய பேர் பாராட்டுறாங்க. மக்கள் சேவை செய்கிறத விஷயங்களை, சமுதாய சேவை செய்கிறத, குறிப்பாக இந்த அரசியல் ப பயணம் அப்படியே டு மக்கள் பயணம் எந்த அளவுக்கு உங்களுடைய அந்த பாதை இருந்தது அப்படின்றத நேயர்களுக்கு சொல்லுங்கள் சார்.
என்னுடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது வந்துங்க, என்னுடைய ஒன்பதாவது வயதிலே, அதாவது எண்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடமே துவங்கிவிட்டது. அன்றைய காலகட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் புரட்சித் தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆரால் களம் நிறுத்தப்பட்ட வேட்பாளர் ரத்னம் என்பவருக்காக சிறு வயதிலேயே தெரு தெருவாக ஓட்டு கேட்ட அனுபவம் எனக்கு. அதற்கு பின்னாலே இதய தெய்வம் அம்மா அவர்கள் கட்சி தலைமை ஏற்று நடத்தும் போது முழு மனதோடும் ஆர்வத்தோடும் கட்சியிலே பங்கேற்று சமுதாய தொண்டோடும் கட்சி வேலைங்கிறது ரொம்ப எனக்கு ஈடுபாடானது.
ம்
அதை நோக்கி பயணிச்சுட்டு இருந்தால் அதுக்கு பின்னால் வந்த எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகளோட அனைவரோட தொடர்பும் நல்லபடியாக இருந்ததுனால அது அப்படியே பிரயாணமாச்சு. அதற்கு அடுத்தது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியோட க வழிநடத்தலின் பேர அவர் பொதுச் செயலாளராக வந்திருந்தார். மறுபடியும் உத்வேகமாக கட்சி மீண்டும் அம்மா இருக்கும்போது எப்படி இருந்தது அந்த கட்சி அந்த அளவுக்கு கொண்டு வருவாங்கிறதுக்காக எடப்பாடியோட வழியிலும் கொங்கு சீமையின் மைந்தன் அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களோட தலைமையிலும் அண்ணன் உடுமலையாரோட வழிகாட்டுதலின்படி சீரோடும் சிறப்போடும் கட்சி பணியாற்றிட்டு இருக்கேன்.
குறிப்பாக சார், நாங்கள் ஒரு களத்தில் வந்து இங்கேருந்து பார்க்கும்போது மக்கள் உங்களுடைய திட்டங்களை ஒரு பக்கம் சொன்னாலும் கூட அவங்களுடைய நல்லது கெட்டது எல்லா விஷயங்களையும் சமூக பணியோட ஒரு குடும்பத்தோட ஒருத்தராக சேர்ந்து நீங்கள் விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த எண்ணம் எப்படி வந்தது?
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் திட்டப்பணிகள் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் நான் இருந்தாலும் சரி, இல்லை வேற எக்ஸ்ஆர்ஒய் யார் இருந்தாலுமே அரசு நிதி வந்து பயன்படுத்தி ஆகணும். அது இந்த பக்கம் இந்த வீதிக்கு பயன்படுத்தலை, இல்லைன்னா அந்த வீதிக்கு பயன்படுத்தலை, அதுதான் யாராக இருந்தாலும் பயன்படுத்துவாங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அது எல்லாரும் யார் வந்தாலும் செய்வாங்க. ஆனால் மக்கள் பணி அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஊறி போனதுங்கிறது. ஏன்னா நான் என்னுடைய வளர்ப்பு, நான் படித்த பள்ளி ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயாவில் படித்தவன். அந்த படிப்பு, என்னுடைய சுற்றி உள்ள ஆசிரியர்கள் சமுதாயம், என்னுடைய தாய் தந்தையராகட்டும், என்னுடைய வழி நடத்துகிறவங்க ஆகட்டும், அதை மக்கள் நல பணியோடு சேர்ந்து போக சொன்னாங்க. அதனால் எனக்கு சிறு வயதிலிருந்தே அது ஒரு மக்கள் நல பணியோடு போகணுங்கிற ஒரு ஆதங்கம். அப்புறம் அதில் எனக்கு மரம் நட்டுறதாக இருக்கட்டும், மற்றபடி சமுதாய தொண்டுகளாக இருக்கட்டும், அதையெல்லாம் வந்து நான் எளிதாக உள்ளிருந்தே வந்ததுனால அதை வந்து வேற வேற பக்கம் இருந்து கற்றுக்கல, உள்ளிருந்தே வந்தது. அதாவது என்னுடைய தேவைகள் ஒரு நாள் பூர்த்தி ஆகாத போது, எனக்கு அது கிடைக்காத போது அந்த ஆதங்கம் இருக்குமில்லங்க, எனக்கு அது கிடைக்கலங்கிற ஆதங்கம், அது எனக்கு கிடைக்கும் போது நான் பத்து பேர்த்துக்கு கொடுக்குறேன். ஒருத்தன் வந்து ஏக்கத்தோட ஒன்றை பார்த்தான்னா அது அவனுக்கு கிடைக்கும், ஆனால் அது அவனுக்கு மட்டும் பயன்படுத்திக்குவான். ஆனால் ஆதங்கத்தோட ஒருத்தவனை பார்த்தான்னா அது அவனுக்கு கிடைக்கும் போது அது பத்து பேர்த்துக்கு கொடுக்கணும்னு நினைப்பான். ஆண்டவன் எனக்கு அந்த புத்தி கொடுத்துருக்குறான், அதனால் நான் அது எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
அது மாதிரியான விஷயங்கள் இந்த மக்களுடைய இணக்கமாக பழகுறதுக்கும் அவங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தராக பயணிக்கிறதுக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணியிருக்கீங்க சார் இந்த பகுதியில்?
இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறாங்க. நான் ஊராட்சி மன்ற தலைவராக ஆனதுக்கு பின்னால் கர்ப்பிணி பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவருடைய மருத்துவர்களுடைய ஆலோசனையை பெற்று நாம் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஃப்ரூ பழங்கள், மாதுளம்பழம், ஆப்பிள், அவங்க எதிர்பாராத வகையில் இருக்கிற அந்த பாதாம் பருப்பு, திராட்சை என் மனைவிக்கு கூட கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்ததுனால அது எனக்கு அப்போ என்ன தேவை அப்படிங்கிறது என் மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சிருக்கு இல்லைங்களா. அப்போ நாம் அதை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தோடனே அதை மற்றவங்களுக்கு கொடுத்தா எப்படி இருக்கு, நம்மளுக்கு கிடைக்காது மற்றவங்களுக்கு கொடுத்தா அது ஒரு பேரானந்தம். அதனால் அதை கொடுத்தா அது பெரும் மகிழ்ச்சியை எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு சிலர் கொடுக்குறதுக்கு யோசனை பண்ணுவான், வாங்குறதுக்கு ஆள் இருக்காது. நம்மளுக்கு வாங்குறதுக்கு இருக்கிறாங்க, நம்ம கொடுக்குறதுக்கு நாம் யோசனை பண்ணுறது இல்லை. அதனால் கொடுத்தோம். அதே மாதிரி பொங்கல் பண்டிகைகளுக்கு பார்த்தீங்கன்னா இலவச வேஷ்டி சேலை தான் எல்லாரும் கொடுப்பாங்க. நான் நான் என்ன உடுத்துறனோ, என் மனைவி என்ன உடுத்துறாங்களோ, என் அம்மா என்ன உடுத்துறாங்களோ அந்த புடவையும் நான் கட்டுற வேஷ்டியும் நான் போடுற சட்டையும் தான் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துருக்குறேன். கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு எடுத்து கொடுத்துருக்குறேன். ரெண்டு வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன். அதனுடைய மதிப்பு ஒரு நபருக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபா வரும். கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி என்னுடைய சொந்த செலவுல எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இது எதனால் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நாம் இருந்தோம். இப்போ அது கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால் பரிபூர்ணமாக கொடுத்துடணுங்கிற நம்பிக்கையிலையும் ஒரு ஆண்டவன் மேல் இருக்கிற நம்பிக்கையும், பொதுமக்களோட மக்களாக பயணிச்சா தான் நாம் சர்வே ஆக முடியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நாம் வந்த பதவியினுடைய நோக்கம் திருப்தியாக செய்யணுங்கிறதுக்காக செஞ்சிட்டு இருக்கோம்.
சார்? அதை விட மக்கள் நல பயண திட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கிராமப்புற பகுதிகளில் ஜாதிய பாகுபாடு அதிகமாக இருக்கும். ஒரு அதுவும் ஒரு தலைவர் பதவிக்கு வந்துட்டால் ஒரு இடங்கள்ல மக்களை ஒரு இடங்களில் தடுத்து நிற்பாகட்டும், ஒரு இணக்கமாக அவங்க வீட்டில் போய் ஃபங்க்ஷனை கலந்துக்கிறது, ஒரு ஈம சடங்கு விஷயம்லாம் கலந்துக்கிறதெல்லாம் விஷயம்லாம் இல்லை. ஆனால் மக்கள் வந்து பார்த்ததுமே இவர் ஒரு அண்ணன் தம்பி போல் பழகுறாங்க, ஒரு தலைவர்ன்ற நாங்கள் பார்க்கவே இல்லை, வீட்டுக்குள்ளே வந்தால் கூட வா என்ன நிற்கிற வெளியே நிற்கிற உள்ள வா அப்படின்றது எந்த ஒரு மனப்பான்மையோடு அவர் வந்து செயல்படுவாருங்க. நாங்கள் இல்லை அவங்களோட திட்டங்களை சொல்கிறத விட இந்த விஷயங்கள் தான் சொல்கிறாங்க. அப்போ ஒரு உள்ளாட்சி பிரதிநிதியாக இருக்கிறவங்க இப்படி மக்கள்கிட்ட போய் தான் சேரணும், அப்போ தான் மக்களுடைய மனசை இடம் பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்படி வந்தது? இது மற்றவங்களுக்கு நீங்கள் எப்படி சொல்ல விருப்பப்படுறீங்க?
இது அடிப்படையாங்க நான் இந்த பஞ்சாயத்து தலைவர் ஆனதுக்கு பின்னால் எனக்கு இது இல்லை. நான் ஏற்கனவே இதே நிலை இதே மனோநிலையில தான் இருக்கிறேன். நான் நான் தீவிர கடவுள் பக்தன், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனுதினமும் பழனி போயிட்டு வருவேன். ஆனால் தீவிர பெரியாரோட வழியும் நடத்துகிறேன், சரிங்களா? தீவிர பெரியாரோட வழியும் நடக்கிறவன், தீவிர அம்பேத்கரையும் படிக்கிறவன் நான், சரிங்களா? அவர்களோடு ஒன்றி இருக்கிறதுங்கிறது எனக்கு வந்து அது இயல்பாகவே இருக்குது. அவன் வேற நான் வேறேன்னு இல்லை. நான் மாடு மேய்க்கிற காலத்துலேருந்து அவங்க கூட பயணிச்சவன் நான். நான் அவங்க வீட்டில் சாப்பிட்ருக்கிறேன், ராய்க்களி எல்லாம் அவங்க வீட்லேயே சாப்பிட்ருக்கிறேன். இதில் ஒன்றும் எனக்கு வெக்கமோ ஏதோ இல்லை. அதனால் நான் அவங்க கூடயே பயணிச்சுட்டு இருந்தேன். அவங்க ஒன்றும் இல்லை, எல்லா சமுதாயமும் இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். நான் ஒருத்த மட்டும் நல்லா, என்னுடைய பாலிசி என்னன்னா, நான் ஒருத்த மட்டும் நல்லா இருந்தால் பிரயோஜனம் இல்லை, சுற்றி இருக்கிற பத்து பேர் நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியுங்கிற பாலிசி என்னது அதில் போயிட்டு இருக்குதுங்க. அதை அதனுடைய இதுதான் வந்து அவங்கள அரவணைக்கிறதில்ல இல்லை, அவங்க நினச்சிக்கிறாங்க. நான் இயல்பாக தான் இருக்கிறேன், நான் இயல்பாக இருக்கிறேன். இப்போ என் வீட்டு ஃபங்க்ஷன் ஒன்று வச்சேன், என்னுடைய பாப்பாவுக்கு என்னுடைய மகளுக்கு சீர் வச்சேன். சீர் வச்சதுக்கு வந்து அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஒரே விருந்து தான், ஒரே விருந்து, ஒரே இடத்துல ஒரே மாதிரி தான் பண்ண. யாரையும் ஏற்றத்தாழ்வோ அதெல்லாம் ஒன்றுமே பண்ணல. அது அவங்கனால தான், நான் ஏழைகள் தேர்ந்தெடுத்ததுனால தான் பஞ்சாயத்து தலைவர். கார் வச்சிருக்கிறவங்க பூரா ஒரு சைடு, இல்லாதவங்க பூரா என் சைடு. அந்த மாதிரி பாலிசி போனங்காட்டி தான் என்னை ஜெயிக்க வச்சாங்க. அவங்களோட ஒன்றி இருந்தங்காட்டி தான் என்னை ஜெயிக்க வச்சாங்க. மறுபடியும் பஞ்சாயத்து தலைவர் ஆனதுனால ஒன்று ஒணுங்கிறது எனக்கு இல்லை. சாதாரணமாக சுற்றி நான் முதல்ல சைக்கிள் தான் சுற்றிட்டு இருப்பேன். பஞ்சாயத்து தலைவர் ஆனவங்கள இந்த ஒரு வருட காலங்களில் தான் அதை விட்டுட்டேங்க. டெய்லி காலையிலேருந்து சைக்கிள் தான் ஊருக்குள்ளுக்குள்ளே போவேன் நான். அதனால் எனக்கு சமுதாய பணி, மக்கள் பணி, இவங்க இந்த ஜாதி மத பேதம் இல்லாதது எனக்கு அது முக்கியம். அதை போலவே நான் என்ன செய்யறேனோ எனக்கு கீழே இருக்கிறவனை அதை ஃபோக்கஸாக காட்டுறேன். நான் நான் ஒரு இப்போ வீடோ ஒரு காரோ எதாக இருந்தாலுமே மற்றவங்க பார்த்து இவன் சிரமப்பட்டுட்டு இருந்தவன் இவன் நல்லா வசதியாக இருக்கிறான், அப்போ நம்மளால ஏன் முடியாது? அதுதான் அம்பேத்கரோடைய கொள்கை. அவர் கோட் சூட் போட்டு தான் இருப்பார். ஏன் கோட் சூட் போட்டு நல்ல ஹோட்டலில் தான் தங்குவார்? ஏன் தங்குறீங்கன்னா எனக்கு கீழே இருக்கிறவன் என் என்னை பார்த்து என்கிட்ட வரணும். அதே மாதிரி என் நான் என்னை பார்க்குறவனு அதே மாதிரி இவனுக்கே கிடைக்கும் போது நம்மளுக்கே கிடைக்காது. அப்போ நம்மளும் ஏதோ சம்பாரிச்சு முன்னுக்கு வரலாம். ஆனால் நாம் செய்யறதை பார்த்து இனி நம்மளுக்கு கீழே இருக்கிற ஒரு பத்து பேர் அந்த இடத்துக்கு வரணுங்கிற ஒரு ஆர்வத்தில் அது பண்ணுறது.
நிச்சயமா சார், உங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குன்றதை மக்கள் தெரிஞ்சு பார்த்துருப்பாங்க இந்த நிகழ்ச்சி மூலயமா. தொடர்ந்து மக்கள் நலத்திட்டங்கள் எப்படி செஞ்சுட்டு இருக்கேன்னு நிறைய களத்தில் போய் பார்க்கலாம் சார். வாங்க சார்.
கல்வி சேவை என்பது இப்பள்ளியைப் போலுள்ள மூன்று பள்ளிகளுக்கு டொயோட்டோ நிறுவனத்தாரின் சார்பாக டெஸ்க் பெஞ்ச் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் இந்த எனக்கு மட்டுமே இந்த கல்வி சேவை இல்லை, என்னுடைய இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும். உதாரணமாக சொல்லணும்னா எங்களுடைய எம்பியும் தற்பொழுது மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமாக இருக்கின்ற அன்பு அண்ணன் மகேந்திரன் அவர்கள் கேந்திர வித்யாலயா பள்ளியை முயற்சி எடுத்து உடுமலைப்பேட்டைக்கு வாங்கி வந்ததோடு அல்லாமல் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தன்னுடைய இடத்திலேயே, அது முக்கியமான அதிமுக்கியமான இடத்திலேயே பள்ளி கட்ட இடம் கூட ஐந்து ஏக்கரா நிலம் கொடுக்கி கேந்திரிய வித்யாலயா பள்ளி என்று முழுவீச்சில் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பகுதி மக்களின் சார்பாக அவருக்கும் இந்த நேரத்தில் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒரு இடத்துல செட்டில் ஆகி இருக்கிறோம் ஐயா. எங்களுக்கு ஜாதி சான்றிதழ்லேருந்து ஆதார் கார்டுலேருந்து ரேஷன் கார்டுலேருந்து காப்பி திட்டம் இருக்குது, எல்லாம் எங்களுக்கு வச வசதி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் மழை காலத்தில் கொரோனா காலத்தில் தண்ணியிலே தண்ணியிலே தான் இருந்தோங்க. ரொம்ப சிரமத்தில் இருந்தோங்க. இப்போ ரோடு போட்டு கொடுத்தாங்க. அதுலேருந்து எங்கள் தலைவரெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க எங்களை.
நாங்கள் ஊர் ஊராக சர்க்கஸ் தொழில் பண்ணுற ஆளுங்க. நாங்கள் இந்த ஊருக்கு வந்து பத்து இருபது வருஷமாக நாங்கள் இங்கே வசிச்சுக்கிட்டு இருக்கிறோங்க. இங்கே வசிக்கும் போது தலைவரை பார்த்துட்டு ஐயா தான் எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தாருங்க. இந்த மழை காலத்தில் இந்த ரோடு வசதி கேட்டோங்க, ரோடு வசதி பண்ணி கொடுத்தாருங்க. பட்டாவுக்கு எழுதி கொடுக்க சொன்னாங்க, அவர் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கவர்மெண்ட்டில் வீடு வசதி வரும்னு சொன்னாங்க, அது ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாருங்க.
ஃபஸ்ட்டு ரேஷன் கடைக்கு வந்து இங்கேருந்து குண்டல்பட்டி போயிட்டு இருந்தாங்க. நடந்து போய் தான் ரேஷன் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ரேஷன் கடை இங்கேயே கொண்டு வந்துட்டாரு. அவருடைய முயற்சியினால தான் ரேஷன் கடை இங்கே வந்துச்சுங்க. ரேஷன் கடை இங்கே கொண்டு வந்தாங்கங்க. அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து மூன்று மூணு வருஷமாக வந்து மாதம் மாதம் எனர்ஜி ஃபுட்டு அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்ருக்காப்பிடிங்க. ஃப்ரூட்ஸு, நட்ஸு அந்த மாதிரி எல்லாம் எல்லாம் கொடுத்துட்ருக்காப்பிடிங்க. மூணு வருஷமாக அவர் பண்ணிகிட்ருக்காருங்க. கேட்குறதெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்குறாருங்க.
எங்களுக்கு வந்து ஜெயக்குமார் தலைவர் வந்து ரொம்ப ஹெ ஃப்ரூட்ஸு, நட்ஸு, செவ்வாழைப்பழம், கோதுமை மாவு, நெய் எல்லாம் கொடுத்து உதவுனாங்க. நல்லபடியாக நாங்கள் சாப்பிட்டோம். அதே போல் நல்லபடியாக ஹெல் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. கொடுத்ததெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. கர்ப்பிணி பெண்கள் எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. எல்லோரும் வாங்கினோம். நாங்கள் அதை நல்லபடியாக யூஸ் பண்ணி சாப்பிட்டோம்.
ஜெயக்குமார் அவங்க வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கிறாங்க. அவங்க வந்து என்னை இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு தெரிஞ்சதுலேருந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி பழம், ஹார்லிக்ஸு இதெல்லாம் நிறைய எல்லாம் எங்களுக்கு தர்றாங்க. எங்களுக்கு முடியாதவங்களுக்கு இது மாதிரி தர்றதால எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது.
எங்கள் ஊரில் பார்த்தோம்னா ஜெயக்குமார் அண்ணன் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறனாலைங்க எங்கள் ஏரியா பகுதிகளுக்கு குறிப்பாக பார்த்தோம்னா எங்கள் பட்டியலின வார்டு உறுப்பினர்களுக்கு வந்துங்க என்ன தேவைகள் அப்படின்னு அதை நாங்கள் சொல்லாததுக்கு முன்னாலேயே வந்துங்க அவங்க தேவை எங்களுடைய தேவைகளை கேட்டு ஒவ்வொரு தேவைகளாக பூர்த்தி பண்ணிங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா எங்கள் வார்டில் வார்டு மெம்பர் வார்டில் வந்து பார்த்தோம்னாங்க அனைத்து தேவைகளையுமே பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாருங்க.
எங்கள் ஊர் பிரசிடென்ட் ஜெயக்குமார் அவர்கள் வந்து நான் மாசமான காலத்திலேருந்து எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்தாங்க. அதில் பாதாம், திராட்சை, நெய், அப்புறம் மாதுளம்பழம், கோதுமை மாவு இதெல்லாமே கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
குழந்தைக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி நிறையா இதெல்லாம் கொடுத்தாங்க.
நகரங்களுக்கு எந்த விதத்துலேயும் குறைவில்லாத அளவுக்கு கிராமங்களில் தெரு விளக்குகளை முழுமையாக அமைத்து கொடுத்து ஆதிதிராவிடர் காலனிகளுக்கு மக்கள் போய் வர ஏதுவாக தடம் முழுமையாகவே விளக்குகள் போட்டு கொடுத்துருக்காருங்க. இதனால் வந்து கிராம பகுதிகளில் இந்த விலங்குகள், புழு பூச்சிகளுடைய பயம் இல்லாமல் பொதுமக்கள் எல்லாருமே, குறிப்பாக காலனிக்கு இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் போகணும், அதுக்கு எந்த பயமும் இல்லாமல் எல்லாரும் போய் வர்றதுக்கு நல்ல ஒரு வசதி பண்ணி கொடுத்துருக்காரு.
கொரோனா வந்த பீரியட்லேருந்து அவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் மொட்டு கொடுத்தா காசு பணம் கொடுத்தாங்க. உடம்பு சரியில்லாதவங்களுக்கு நல்ல முறையாக கவனிக்கிறாங்க. ஒரு பண்டிகை நாளத்துலையும் எங்களுக்கெல்லாம் துணிமணி கொடுத்து ஆதரவு கொடுத்தாங்க. எங்கள் ஊர் திருவிழாக்குங்க கும்பாபிஷேகம் ரொம்ப இது வரைக்கும் பண்ணதில்லைங்க. இவர் வந்த பின்னால் தானுங்க இந்த மாதிரி எங்கள் ஊரில் முருகர் கோயிலையும் நல்லபடியாக கும்பாபிஷேகம் நடத்தினாருங்க. அதே மாதிரி மதுரவீரன் கோயிலையும் சிறப்பாக நடத்தினாருங்க.
சார், பொதுவாகவே கிராமப்புற போய் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாங்கன்னா அடிப்படை சார்ந்த விஷயங்களை தான் அதிக கவனம் செலுத்துவாங்க. அது தேவைக்கான பள்ளி கட்டிடங்களாக இருக்கட்டும், மருத்துவமனை, இது போன்ற திட்டங்களை தான் கொண்டு வருவாங்க. ஆனால் அதையெல்லாம் நீங்கள் கொண்டு வந்தாலும் கூட இந்த பகுதிகளில், கிராம பகுதிகளில் மரம் நடுவதற்கான விஷயம் கிட்டத்தட்ட பல இடங்களில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மரம் நட்டுட்டு இருக்கீங்க. இந்த தாட் எங்கேருந்து வந்துச்சு? இதனுடைய சேவை எப்படி பயணிச்சுட்டு இருக்கு?
இந்த யோசனைங்க வந்துங்க என்னுடைய இயக்கத்தினுடைய தொன்று தொட்ட ஒரு பழக்கமாகவும் ஒரு கொள்கையாகவும் அதிமுகவுக்கு இது இருக்குது. மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது தான் மழைநீரினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து மழைநீர் சேமிப்பு திட்டம்னு சொல்லிட்டு வீடு வீடாக எல்லாம் மழைநீர் சேமிக்கணும்னு பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது வந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து குடிமராமத்து பணிகளை துவங்கி வச்சு எல்லா குடிமராமத்து குளங்களையும் தூர்வாரி பெரிய விவசாயிகளுக்கு அது ஒரு வரப்பிரசாதம் எடப்பாடியார் செஞ்சது. ஒரு கிராமத்தானுங்கிற முறையில் தான் அது எனக்கு தெரியும், நகரத்தில் இருக்கிறவனுக்கு தெரியாது. கிராமத்தானுங்கிற முறையில் அந்த குடிமராமத்து அந்த குளங்கள் தூர்வாரினதுடைய பயனெல்லாம் எல்லா விவசாயிகளும் அனுப்பிச்சாங்க. மழை நல்லா பெய்தது, மழை நீர் தேக்கணும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கொங்கு மாவட்டத்தினுடைய கொங்கு மண்ணினுடைய மைந்தன் எங்கள் எஸ்பி வேலுமணி அவர்களுடைய சகோதரர் வந்து அவர் நல்லறம் அறக்கட்டளைன்னு தொடங்க அவரும் வந்து மரம் நட்டதில் பெரிய ஈடுபாடோடு இருந்து கோவை மாவட்டத்தில் அநேக இடங்கள் அநேக குளங்களில் நல்லறம் அறக்கட்டளை வாரியாக செஞ்சிருக்காங்க. அதனால் எஸ்பி வேலுமணியோட வழித்தோன்றலும் இது ஒரு ஒரு காரணம். அடுத்தது என்னுடைய அமைச்சராக இருந்த என்னுடைய மாவட்ட கழக செயலாளர் கால்நடைத்துறை அமைச்சராக இருந்தவர் அவர் இதுக்கெல்லாம் ஊக்கப்படுத்துவார். தலைவரான ஏதோ ஒன்று நம்ம இருந்தோங்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்டா அப்படிம்பாரு. அவருடைய வழிகாட்டுதலின்படி வனத்துக்குள் திருப்பூர் அமைப்போடு சேர்ந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மரம் இங்கே நட்டியிருக்கிறவங்க. நான் இங்கே ஊராட்சி மன்ற தலைவர் ஆகாததுக்கு முன்னாலே நல்லற மரக்கட்டளை எல்லாம் பார்த்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் முன்னால் ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே வச்சுட்டோம். பதிமூணு பதினாலுலேயே அந்த மரங்களெல்லாம் நாம் வச்சது. அதற்கு பின்னால் பொள்ளாச்சி சப் கலெக்டரோட கோரிக்கை வச்சு குண்டலப்பட்டி ஸ்கூலில் ஊராட்சி மன்ற தலைவர் ஆகிறதுக்கு முன்னாலே அங்கே ஒரு அறுநூறு மரம் வளர்த்திட்டு வந்தோங்க. அதனால் மரம் மட்டுமே மனிதனை வாழ வைக்கும். மனிதன் மரம் இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. அதனால் மரம் மட்டுமே மனிதனை மனிதனையும் மனிதத்தையும் வாழ வைக்குங்கிறதுனால மரம் மட்டுமே முக்கியங்கிறதுனால நான் எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய மக்களுக்கும் என்னுடைய ஊராட்சி மக்களுக்கும் மரங்கிறத ஒரு உணர்த்தி அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிற இன்னும் அநேகம் இன்னும் பஞ்சாயத்து முழுவதுமே மரங்கள் நட்டணுங்கிறது என்னுடைய.
சார், பொதுவாகவே வந்து கிராமப்புற பகுதிகளில் கால்நடை சார்ந்த தொழில்கள் தான் அதிகம். அப்போ ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மக்கள் சார்ந்த சார்ந்த விஷய விஷயங்கள் இங்கே இருந்தாலும் கூட கால்நடை சார்ந்த இப்போ ஒரு மருத்துவமனைங்கிறது அடிப்படை தேவையாக இருக்குது. அதை நிவர்த்தி செய்வதற்கு என்னமான முயற்சிகள்லாம் நீங்கள் எடுத்திருக்கீங்க?
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பின்னால் தெரிகிற கட்டடம் வந்து ஒரு கால்நடை கிளை மருந்தகமாக இருந்தது. அதை எடப்பாடியார் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது இங்கே வந்து கால்நடைத்துறை அமைச்சராக என்னுடைய சட்டமன்ற உறுப்பினரும் என்னுடைய சகோதரமான உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தாங்க. அவர் இருக்கும்போது இந்த கிளை மருந்தகத்தை தரம் உயர்த்தி கால்நடை மருந்தகமாக மாற்றணும்னு நான் கோரிக்கை வச்சேன். நானும் என்னுடைய கழக நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து கோரிக்கை வச்சேன். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு ல லட்சுமாபுரம் கிளை மருந்தகத்தை லட்சுமாபுரம் கால்நடை மருந்தகமாக மாற்றி நாற்பது லட்ச ரூபா நிதி அதிக ஒதுக்கி கொடுத்தாரு. அதனுடைய வேலை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. கால்நடைகளுக்கு மட்டும் இல்லாமங்க மனிதர்களுக்கும் தேவைப்படக்கூடிய அம்மா மருந்தகம்னு ஒரு மருந்தகத்தை எடப்பாடியார் துவக்கி வச்சு அதை நாங்கள் துவக்கி வச்சோம். அதை வந்து இந்த கவர்மெண்ட் வந்து மூடிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதை மீண்டும் திறந்து கொடுக்கணும். அப்போது இவங்க அதை அம்மா மருந்தகத்தை பூரா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி நகர்நல மருத்துவமனைன்னு இவங்க ஏதோ புதுசாக ஆரம்பித்த மாதிரி ஏதோ கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்தில் தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே மருத்துவ அரசு மருத்துவமனை அல்லாமல் தனியாக ஒரு கிராமத்திற்கு வந்து ஒரு தடுப்பூசி போட்டது கிராமம்னா அது என்னுடைய கிராமமாகத்தான் இருக்கும். அழுத்தம் கொடுத்து கோரிக்கை வைத்து அழுத்தம் கொடுத்து அதை தடுத்து நிறுத்துறதுக்கெல்லாம் வழி பார்த்தாங்க. அப்படி இருந்தும் அதையெல்லாம் முறியடித்து கொரோனா வந்து மருத்துவமனை விட்டு ஒரு தனி ஒரு கிராமத்தில் போடப்பட்டதுங்கிறது தான் என்னுடைய கிராமம் தான் அதுக்கு முன்னோடியாக இருந்து நான் தான் அதுக்கு முழு முயற்சி எடுத்து கொரோனா தடுப்பூசி போட்டேன். அதை போலவே என்னுடைய அமைச்சர் இந்த கால்நடைத்துறை மட்டும் கொண்டு வரல, இந்த தொகுதி இந்த மாவட்ட மக்கள் மாவட்ட மக்களெல்லாம் பயன்படுத்தி தென் மேற்கு மாவட்டங்களெல்லாம் பயன்படக்கூடிய வகையில் கால்நடை மருத்துவ ஆராய்ச்சி பல்கலைக்கழகமும் அதோடு இருந்து கால்நடை மருத்துவமனையும் கிட்டத்தட்ட பல பல நூறு கோடி ரூபாய் செலவில் கொண்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. அது ஒரு பெரிய இந்த பகுதி மக்களோட கால்நடை வளர்ப்போருக்காகட்டும் கால்நடை சார்ந்த தொழில் செய்கிறவர்களுக்குரிய இடம் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் செய்தது வந்து பெரிய அவருடைய அவரை வந்து நன்றியோடு எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தான் நாங்கள் அவ்வளவு பெரிய பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்து இங்கே அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. இதை போலவே இதை இது இந்த கால்நடையோடவே இந்த இதோடவே நாங்கள் எங்களுடைய பயணத்தை, கிராமம்னாலே எங்களுக்கு கால்நடை தான் முக்கியம்.
ஆனால் பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் நகரம் சார்ந்த இயக்கம், தென்னை சார்ந்த ஏற்றுமதியெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய எங்களுடைய பகுதி. அதை ஒப்பிடுமையில் உங்களுடைய கிராமத்தை எந்த அளவிற்கு ஒரு தொழில் சார்ந்த தொழில் ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்க முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா இப்போது என்னுடைய நீங்கள் சொன்ன மாதிரி முழுக்க முழுக்கவே தென்னை வந்து பொள்ளாச்சி தென்னைங்கிறது உலகம் முழுவதும் ஃபேமஸான ஒரு இதாக இருக்குதுங்க, பேசுபொருளாக இருக்குது. அந்த சூழ்நிலை எங்களுடைய தென்னை நார் சார்ந்த தென்னை உற்பத்தி சார்ந்த ஏற்றுமதி வந்து நிறைய நடக்குது. மேலை நாடுகளுக்கு எல்லா பக்கம் போகுது. நிறைய கத் கட்டி மில்லுக, சின்ன சின்ன இப்போ மட்டை மில்லுகள் எல்லாம் இயங்கிட்டு இருக்குது. இவங்கெல்லாம் வந்து கண்டெய்னர் மூலியமாக எடுத்து கொச்சிக்கும் தூத்துக்குடிக்கும் அனுப்பி தான் இதை வெளிநாட்டுகளுக்கு அனுப்புகிறாங்க. இந்த சூழ்நிலையில் பக்கத்தால் இருக்கிற இந்த கோமங்கலம் ரயில்வே ஸ்டேஷனை வந்து ஒரு ஏற்றுமதி முனையமாக மாட்டினால் நல்லா இருக்குங்கிறதுக்காக ஒரு கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கை வந்து நமது இந்த தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பொள்ளாச்சி தொகுதியினுடைய தற்போதைய சட்டமன்ற உறுப்பினரும் பாசத்திற்குரிய முன்னாள் துணை சபாநாயகர் அண்ணன் அவர்கள் அதை ஒரு தீவிர முயற்சியாக எடுத்து ஏகதேசம் ஒரு தொண்ணூறு சதவீதமான பணிகள் ஏற்றுமதி முனையமாக மாற்றுறதுக்கு உண்டான முயற்சிகள் நடந்துகிட்ருக்கு. அதில் ஒரு சட்ட சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்றுமதி முனையம் வந்து இப்போ கொச்சிக்கு இங்கிருந்து லாரி மூலியமாக போனால் இருபத்தி நாலாயிரரூவா வாடகை நம்ம சொல்கிறாங்க. ட்ரெயின் மூலியமாக போனால் ஏ இருபத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த மூணாயிரரூவா வித்தியாசம் வருது. அந்த மூணாயிரம் ரூபாய் வித்தியாசத்தை குறைக்கிறதுக்காக இறக்குமதியும் பண்ணுனா நல்லா இருக்கும்ட்டு இந்த இறக்குமதி பண்ணுறதுக்கு உண்டான நிறுவனங்கள் கூட இந்த த இன்னொரு ஒரு சில தினங்களில் ஒரு மீட்டிங் இருக்குதுங்க. அவங்களுக்கு மீட்டிங் போட்டு அது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா இங்கே ஏற்றுமதி இறக்குமதி மூலியமாக ஆரம்பிச்சிடும். அப்படி எடுக்கும்போது இங்கே எல்என்டபிள்யூக்காரங்க நிலைமை கொஞ்சம் இருக்குது. அவங்ககிட்ட இருந்து ஒரு மூணு ஏக்கராவை கேட்க சொல்லியிருக்கிறாங்க. இனி நாங்கள் கேட்கல, அவங்கள அணுகலை. அவங்கள அணுகி அந்த நிலம் கொடுத்தாங்கன்னா இந்த ஏற்றுமதி முனையம் அமையும். அப்போது நகர நகர வளர்ச்சிக்கு இணையாக என்னுடைய ஊராட்சி இந்த கூனநாயக்கன்பட்டி ஊராட்சி பக்கத்து ஊராட்சிகள்லாம் வந்து இது ஒரு நகரமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதை நோக்கி எங்களுடைய பயணம் எடப்பாடியாரோட தலைமை, எடப்பாடியாரோட வழிவந்து கொண்டிருக்கிற எஸ்பி வேலுமணி அண்ணன், என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் கால்நடைத்துறை அமைச்சரும் என்னுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவரோட வழியில் சிறப்பாக கொண்டு சேர்ப்போம் ஒரு நம்பிக்கையில் நான் என் பயணம் தொடர்ந்து.
நிச்சயமாக இந்த காலை முழுக்க இந்த ஃபுல்லாக உங்களுடைய கிராமத்தை பார்க்கும்பொழுது ஒரு நகரத்திற்கு இணையாக எப்படி உள்கட்டமைப்பு வசதி அதிகப்படுத்தி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து மட்டும் இல்லாமல் சமூக பணி நிறையா செஞ்சுட்டு இருக்கிறதுல பா பார்க்க முடியும், எங்களால் களத்துல வந்து பார்க்க முடியும். தொடர்ந்து உங்கள் மக்கள் சேவை பயணிக்க மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.